ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to channel Tamil talkie. இன்னைக்கு நம்ம எந்த படத்தை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷத்துல ரிலீஸ் ஆன ஒரு ஹாரர் த்ரில்லர் படமான பேரனார்மல் ஆக்டிவிட்டி அப்படிங்கிற படத்தோட பார்ட் ஃபோர் தாங்க பார்க்க போறோம். ஆல்ரெடி இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் பார்ட்டை வந்து நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை யாரெல்லாம் பார்க்காம இருக்கீங்களோ மறக்காம ஃபர்ஸ்ட் அதை போய் பார்த்துட்டு வந்து இது வந்து கண்டினியூ பண்ணுங்க. Because already இருக்கிற மூணு பார்ட்டை பார்த்தா மட்டும்தான் இந்த படத்தோட எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து புரிய வருங்க. ஓகே வாங்க நிறைய பேசாம படத்தோட கதைக்குள்ள போகலாம். படத்தோட ஆரம்ப காட்சியில பார்த்தீங்கன்னா நம்ம கேட் நடானா டேனிலையும் கிறிஸ்டியும் சாவடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹண்டர் தூக்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்புற மாதிரி செகண்ட் பார்ட்ல முடிச்சிருந்திருப்பாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல இருந்து காமிக்கிறாங்க. பட் அதுக்கப்புறம் அவங்க எங்க போனாங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு தகவலும் இல்லைங்க. இப்போ அப்டேட் பண்ணாக்கா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அலெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொண்ணோட வீட்டுல இந்த அமானுஷமான விஷயங்கள்லாம் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. இப்போ நம்ம அலெக்ஸோட ஃபேமிலி பத்தி சொல்லணும் அப்படின்னாக்கா இவங்களுக்கு ஒரு அம்மா, ஒரு அப்பா, ஒரு தம்பின்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா வந்துட்டு வருவாங்க. இந்த ஒரு சமயத்துல நம்ம அலெக்ஸ் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வீட்டுக்கு ஒரு ஃபேமிலியுமே கூடி வருவாங்க. அப்படி வரது மட்டும் இல்லாம அந்த வீட்லயுமே நம்ம அலெக்ஸோட தம்பி வயசுல ஒரு குட்டி பையனுமே இருப்பான். இப்படிதாங்க ஒரு நாள் வந்து நம்ம அலெக்ஸோட தம்பி நடனா ஃபுட்பால்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்திருப்பான். சரி ஓகே இந்த கேம் போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அலெக்ஸும் அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே அந்த இடத்துக்கு போயிருந்திருப்பாங்க. இவங்க வந்தது மட்டும் இல்லாம இப்போ இவங்க வீட்டுக்கு பக்கத்துல புதுசா குடி வந்திருக்காங்க இல்லைங்களா, அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய குட்டி பையனுமே அந்த இடத்துக்கு வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அந்த ஃபுட்பால் மேட்ச் முடிச்சதுக்கு அப்புறமா இவங்க எல்லாருமே ஃபேமிலியே கிளம்பி கார்ல வந்துட்டு இருப்பாங்க, அதாவது வீட்டுக்கு வந்துட்டு இருப்பாங்க. அந்த ஒரு சமயத்துல இவங்க வீட்டுக்கு பக்கத்துல வந்து குடி வந்தாங்க இல்லைங்களா, அந்த வீட்டுல இருந்து ஒரு குட்டி பையனுமே இந்த ஃபுட்பால் மேட்ச் பார்க்கறதுக்காக வந்திருப்பான் இல்லைங்களா. பயபுல என்ன பண்றான்னா இப்ப தன்னந்தனியா அந்த ஃபுட்பால் மேட்ச் நடந்த இடத்துல இருந்து வீடு வரைக்கும் தனியாவே நடந்து வந்துட்டு இருக்கான். இப்ப அப்படியே கட் பண்ணக்கா அன்னைக்கு நைட் நம்ம அலெக்ஸோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே வெளியில போனதால இப்ப அலெக்ஸுமே அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அவங்க வீட்டுக்கு இன்வைட் பண்ணி பார்ட்டி வச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பார்ட்டியில முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அலெக்ஸும் அவங்க ஃப்ரெண்டான பென்னுமே அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு ட்ரீ ஹவுஸ்குள்ள போவாங்க. ஆனா அங்க போய் பார்த்தாக்கா இவங்க வீட்டுக்கு பக்கத்துல குடி வந்தாங்க இல்லைங்களா, அந்த வீட்டுல இருக்கக்கூடிய குட்டி பையனாடானா இவங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த ட்ரீ ஹவுஸ்ல வந்து உட்காந்துட்டு இருப்பான். இதை பார்த்து பயந்து போன அலெக்ஸுமே டேய் தம்பி இன்னத்துக்கு இங்க என்னடா பண்ற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனா அவனாடானா எதுவுமே பேசாம பேந்த பேந்த முழிச்சிட்டு இருப்பான். சரி ஓகே பென் நீ இங்கே இரு, நான் போய் உன்னை விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அலெக்ஸுமே அந்த பையனை கூப்பிட்டுக்கிட்டு அவங்க வீட்டுல போய் விட்டுட்டு வருவாங்க. அப்படி போகும்போது அந்த பையன் யாரு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவனோட ஒரு சில டீடைல்ஸையும் இவங்க கேட்டு வச்சுக்கிறாங்க. சோ அந்த பையனோட பேர் வந்து ராபினா இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த பையனுக்கு அப்பா இருக்க மாட்டாங்க, அம்மா மட்டும் தான் இருப்பாங்க. இந்த விஷயங்களை தான் இவங்களுமே கேட்டு வச்சிருந்திருப்பாங்க. இப்போ அப்டேட் பண்ணாக்கா மறுநாள் நைட்டு நம்ம அலெக்ஸுமே பென் கூட வந்து வீடியோ காலில் பேசிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு சமயத்துல வீட்டுக்குள்ள ஏதோ சத்தம் கேட்கும். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே பென்னு கூட பேசிக்கிட்டே வெளில வந்து பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது தான் ராபினோட வீட்டுல ஒரு சில ஆம்புலன்ஸ்லாம் வந்து நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில நம்ம அலெக்ஸோட அம்மாவுமே ராபின் வந்து வீட்டுக்கு வர வச்சிருந்திருப்பாங்க. Because ராபினோட அம்மாவுக்கு வந்து உடம்பு முடியாம ஹாஸ்பிட்டல் சேர்த்திருக்காங்க. ஸோ அவங்க ரிட்டர்ன் ஆகி வர வரைக்கும் ராபினுமே நம்ம வீட்டுல தான் தங்குவான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்க பையனான வாய்ட் இருக்கான்ல அவனோட ரூம்ல ராபின் வந்து தங்க வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட் நம்ம அலெக்ஸும் பென்னு நடனா வழக்கம் போல வீடியோ கால பேசிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம அலெக்ஸுமே தூக்கம் வருது அப்படின்ற மாதிரி தூங்கிடுவாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில பென்னுமே அலெக்ஸ் கிட்ட வந்துட்டு ஒரு சில விஷயங்களை சொல்லுவான். இந்த மாதிரி நீ நானும் நேற்று நைட் வந்து வெப்கேம்ல வந்து பேசிட்டு இருந்தோம், அப்பன்னு பார்த்து நீயுமே பார்த்து தூங்கிட்ட, ஆனா நீ தூங்குனதுக்கு அப்புறமா உன்னோட ரூம்ல ஒரு சில அமானுஷமான விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி அந்த ஒரு வீடியோ ரெக்கார்டரை வந்து போட்டு காமிப்பான். சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ நானும் வெப்கேம்ல பேசினதுக்கு அப்புறமா நான் அதை ஆஃப் பண்ணிட்டு தூங்கிட்டேன், அதுக்கப்புறம் என் ரூம்ல என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு உனக்கு எப்படி தெரியும்? ஓ அப்பனா நீ வெப்கேம் வந்து ஹேக் பண்ணிட்ட அப்படிதானே அப்படின்ற மாதிரி ஆலெக்ஸுமே பென் கிட்ட கேட்பாங்க. பட் இதுக்கு பென் என்ன சொல்றான் அப்படின்னாக்கா, ஐயோ நான் அந்த மாதிரிலாம் ஒன்றும் பண்ணல தாயி, நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணேன், அதை ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் பண்ண எல்லாத்தையும், அவ்வளோதான் மேட்ரு அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ஒரு வீடியோ ரெக்கார்டர் வந்து போட்டு காமிப்பான். சரி என்னதான அந்த வீடியோ இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா ஆலெக்ஸ் படுத்து தூங்குனதுக்கு அப்புறமா ராபினுமே ஆலெக்ஸோட ரூமுக்கு வந்துட்டு ஆலெக்ஸ் பக்கத்துல வந்து படுத்துக்கிறான். படுத்தது மட்டும் இல்லாம ஆலெக்ஸ் மேல கையும் காலையும் போட்டுக்கிட்டு நல்லா தூங்கிடுறான். ஸோ இதான் மேட்ரு அப்படின்ற மாதிரி பென் வந்து சொல்லுவாப்ல. இதை பார்க்குற ஆலெக்ஸுமே அவங்க அம்மா கிட்ட போயிட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்லுவாங்க. ஆனா இதை கேட்குற அவங்க நடனா பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. அட சின்ன பையன் தானம்மா விடுமா அப்படின்னு சொல்லிட்டு. Because அவன் சின்ன பையன் அப்படின்றது மட்டும் இல்லாம அவங்க அம்மாக்கு இப்போ உடம்பு முடியாம ஹாஸ்பிட்டல் இருக்காங்கல்ல, ஒருவேளை அவனுக்கு அவனோட அம்மாவோட ஞாபகம் வந்திருக்கும், அதனால தான் உன் பக்கத்துல இருந்து படுத்திருப்பான், உன் மேல வந்து கையும் காலையும் போட்டிருப்பான், நீ எதுக்குமா தேவலாம தப்பா நினைக்கிற, சின்ன பையன் அவன் அப்படின்ற மாதிரி ரொம்ப நார்மலா சொல்லுவாங்க. அதே சமயத்துல இந்த பக்கம் நம்ம ராபினும் வாய்டும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த ட்ரீ ஹவுஸ்ல போயிட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. இந்த ஒரு சமயத்துல ஆலெக்ஸுமே அந்த இடத்துக்கு வந்துட்டு நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது வாய்டுமே இந்த மாதிரி சொல்லுவான், ராபினோட ஃப்ரெண்டான டாபி வந்து இங்க இருக்காங்க, அவங்க கூட நாங்க விளையாடிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இதை கேட்கிற ஆலெக்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, சரி ஓகே சின்ன பசங்க அவங்களோட ட்ரீம்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு கற்பனை கேரக்டர் கிட்ட பேசிட்டு இருக்காங்க, விளையாடிட்டு இருக்காங்க போல, இது நார்மலான விஷயம் தானே அப்படின்ற மாதிரி அசால்ட்டா எடுத்துப்பாங்க. அண்ட் கூடவே என்னடானா, ஓ டாபியா, எனக்குமே அவங்க என் கண்ணுக்கு தெரியுறாங்க, இதோ இவங்க தானே அது அப்படின்ற மாதிரி அந்த கண்ணுக்கு தெரியாத கேரக்டர் இவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி காட்டிப்பாங்க. ஆனா இதான் பாக்குற ராபின் என்னடானா, நீ போய் சொல்ற, உன் கண்ணுக்கு வந்து டாபி தெரியாது சரியா, ஏமாத்தாத அப்படின்ற மாதிரி நோஸ் கட் பண்றாப்ல. இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா அன்னைக்கு நைட்டு நம்ம ராபினும் வாய்டும் வந்து டிவி பார்த்துட்டு இருக்கும் போது பென்னுமே அந்த இடத்துக்கு வந்துட்டு லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு கிரீன் கலர்ல ரேடியமா இருக்கக்கூடிய ஒரு லைட் வந்து போட்டு விடுவாப்ல. அண்ட் கூடவே நடனா நடக்கிற எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணுவாப்ல. அவங்க எல்லாருமே ஒரு பக்கம் டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த பக்கம் ராபின் மட்டும் டான்ஸ் ஆடாம ஜட மாதிரி நின்றுட்டு இருப்பான். அதுக்கப்புறம் ரெக்கார்ட் ஆன அந்த வீடியோ வந்து போட்டு பார்க்கும்போது தான் ராபினுக்கு பக்கத்துல ஏதோ ஒரு அமானுஷமான விஷயம் நிக்கிற மாதிரியும் நகர்ந்து போற மாதிரியும் வந்து ரெக்கார்ட் ஆயிருந்திருக்கும். ஆனா இதை பாக்குற அவங்க என்ன நினைச்சுப்பாங்கன்னா, சரி ஓகே இந்த ரெக்கார்டர்ல தப்பு இருக்கு போல, ஏதோ மிஸ்டேக்கா ஏதோ கிளிச்சா இருக்கு, இது ஒன்றும் அவ்வளவு பேர் மேட்டர் இல்ல அப்படின்ற மாதிரி அசால்ட்டா விட்டுருவாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா அன்னைக்கு நைட் நம்ம ஆலெக்ஸுமே ஏதோ வித்தியாசமான சவுண்ட் வெளில கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்து பார்த்தாக்கா அந்த பச்சை கலர் லைட்டை போட்டபடி நம்ம ராபினுமே அந்த இடத்துல உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். இதை பாக்குற நம்ம ஆலெக்ஸுமே ராபின் கிட்ட போயிட்டு இந்த நேரத்துல நீங்க என்னடா பண்றா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிற அந்த ஒரு சமயத்துல ராபினுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உருவனோடனா டக்குன்னு போற மாதிரி வந்து நம்ம ஆலெக்ஸ் பாக்குறாங்க. சோ பயந்து போன அவங்களுமே அங்கிருந்து ரூமுக்கு போயிடுறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில நம்ம ஆலெக்ஸுமே பென்னுக்கு வந்து நடந்த எல்லா விஷயங்களையும் வந்து வீடியோ ரெக்கார்டர் மூலமா வந்து போட்டு காட்டுவாங்க. இதை பாக்குற அவருமே வந்து பயந்து போயிடுவாரு. சரி ஓகே இந்த விஷயத்த அப்பா அம்மா கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலெக்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட அப்பா கிட்ட வந்து போட்டு காட்டுவாங்க. ஆனா இதெல்லாம் பாக்குற அவர் நாடனா சுத்தமா நம்ப மாட்டாரு. இதுக்கு நேர்மாறா அவர் என்ன சொல்றாருன்னா, யார்கிட்ட விளையாடுறீங்க, நீங்க ரெண்டு பேரும் டிக் பண்ணி அதை வீடியோ எடுத்திருக்கீங்க, என்கிட்ட அதை போட்டு காமிச்சு என்ன பயமுத்த பாக்குறீங்க கரெக்டா அப்படின்ற மாதிரி அவரு ரொம்ப கேஷுவலா பேசுறாரு. ஸோ இதுக்கப்புறமா தான் நம்ம ஆலெக்ஸுமே இந்த வீட்டுல ஏதோ ஒரு அமானுஷமான சக்தி இருக்கு போல, அது எப்படியா நம்ம கண்டுபிடிச்சி கேப்சர் பண்ணி வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பென் கிட்ட ஹெல்ப் கேட்கறாங்க. சரி ஓகே என்னதான் ஹெல்ப் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா, இந்த மாதிரி நீ என்னோட வெப்கேம் வந்து ஹேக் பண்ணல ஒரு சாஃப்ட்வேர் வச்சு, அதே மாதிரி வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா டிவைஸையும் நீ ஹேக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ஓகேமா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பென்னுமே அங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையும் வந்து ஹேக் பண்ணி எல்லா விஷயத்தையும் வந்து ரெக்கார்ட் பண்ற மாதிரி வந்து ரெடி பண்ணிடுறான். ஸோ இதுக்கப்புறமா பென் பண்ண இந்த வேலையால வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா டிவைஸுமே வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய விஷயங்களை ரெக்கார்ட் பண்ற மாதிரி வந்து ரெடி ஆயிடுது. இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா அன்னைக்கு நைட் எல்லாருமே தூங்குனதுக்கு அப்புறமா ராபின் நடனா எழுந்து வெளில வரான். அதே சமயத்துல வாய்டுமே எழுந்து வெளில வருவான். சரி ஓகே இவங்க எங்கடா போறாங்க இந்த நேரத்துல அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா யார் கூடயோ ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருக்காங்க. ஆனா அங்க பார்த்தாக்கா யாருமே இருக்க மாட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்படி இப்படின்னு சொல்லி விளையாடிட்டு வரும்போது அந்த வித்தியாசமான லைட் இருக்கு இல்லைங்களா, அதாங்க அந்த பச்சை கலர் லைட் எரிஞ்சிட்டு இருக்கிற அந்த இடத்த வந்து கிராஸ் பண்ணி போவாங்க. அப்படி கிராஸ் பண்ணி போற அந்த ஒரு சமயத்துல தான் இவங்களுக்கு முன்னாடி கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு உருவம் நாடானா ஓடுற மாதிரி காட்டியிருந்திருப்பாங்க. சோ அந்த ஒரு உருவத்து கூட தான் இவங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல வந்து நமக்கு தெரியப்படுத்துறாங்க. அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில நம்ம அலெக்ஸும் பென்னும் நேற்று நைட்டு நடந்த அந்த விஷயங்களை, அதாவது வீடியோல ரெக்கார்டான விஷயங்களை வந்து போட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு இருப்பாங்க. அந்த ஒரு சமயத்துல அலெக்ஸுமே பென் கிட்ட கேட்பாங்க, இதுக்கு முன்னாடி ரெக்கார்ட் பண்ணப்பட்ட வீடியோஸ் எப்படி நான் பார்க்கறது, எந்த மாதிரி வந்து ஆப்ஷன்ஸ் வந்து செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பென்னுமே வந்து சொல்லி கொடுப்பான், இந்த மாதிரி ஆப்ஷன்ல செட் பண்ணி நீ பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே அந்த ரெக்கார்டான வீடியோ வந்து போட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணலாம் சொல்லி போகும்போது அந்த இடத்துக்கு அலெக்ஸோட அம்மா வந்துடுறாங்க. அதனாலே என்னமோ இவங்களால அந்த வீடியோ வந்து ஃபுல்லா பார்க்க முடியாம போயிடுது. அதுக்கப்புறம் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அலெக்ஸுமே காலேஜ் கிளம்பி போயிடுவாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா அன்னைக்கு ஈவினிங் நம்ம அலெக்ஸ் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அவங்க வீட்டுல யாருமே இருக்க மாட்டாங்க. சரி ஓகே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே அவங்க ரூமுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் படுக்கலாம் அப்படின்னு மாதிரி படுத்துட்டு இருப்பாங்க. ஆனா அந்த ஒரு சமயத்துல வெளில ஏதோ சவுண்டு கேட்கும். என்னடா இது சவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே வெளில வந்து பார்த்தாக்கா கரெக்டா இவங்க ரூம் ஸ்டார்ட் ஆகிற அந்த இடத்துல இருந்து வாய்டு இருக்கக்கூடிய அந்த ரூம் வரைக்கும், அதாவது இவங்களோட தம்பியோட ரூம் வரைக்குமே டாய்ஸ் எல்லாம் அடுக்கப்பட்ட நிலைமையில இருக்கும். என்னடா இது அப்படின்னு சொல்லி இவங்களுமே ஃபாலோ பண்ணி போனாக்கா தம்பியோட ரூம்ல இருக்கக்கூடிய டாய் ரூம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஒரு ரூமோட இது எல்லாமே கனெக்ட் ஆயிருக்கும். என்னடா இது வித்தியாசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே தம்பியோட ரூம்குள்ள போய் பார்த்தாக்கா அங்க இருக்கக்கூடிய எல்லா டாய்ஸுமே ஆட்டோமேட்டிக்கா வந்து ஸ்டார்ட் ஆகி இயங்க ஆரம்பிச்சிருவாங்க. இதை பார்த்து பயந்து போன இவங்களுமே டக்குனு மேல இருந்து கீழே வந்து கிச்சன் கிட்ட நிப்பாங்க. அப்படி நிக்கிற அந்த ஒரு சமயத்துல அங்க இருக்கக்கூடிய ஸ்டாண்டில் லேயர் நடானா அப்படி இப்படின்னு சொல்லி ஆடிட்டு இருக்கும். இதை பாக்குற இவங்களுக்கு தூக்கி வாரி போடும், என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம இவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சாண்டில் லேயர் நாடானா டக்குன்னு அப்படி கழட்டிக்கிட்டு கீழே விழுவாங்க. நல்ல வேளை இவங்க கொஞ்சம் தள்ளி இருந்ததால இவங்க மேல விழாம இவங்க தப்பிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட பேரண்ட்ஸுமே வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அம்மா அப்பா கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லுவாங்க. ஆனா இதெல்லாம் கேட்கிற அவங்க சுத்தமா நம்ப மாட்டாங்க. Because கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவங்க வந்து மேல பார்க்கும்போது ராபின் நின்று இருந்திருப்பான். அதனால இவங்களுமே ராபின் போயிட்டு இந்த மாதிரி விஷயங்களை கேட்டிருப்பாங்க, என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் ராபினுமே சொல்லியிருந்திருப்பான், இந்த மாதிரி வந்து நீங்க அவரை வாட்ச் பண்ற விஷயம் அவருக்கு சுத்தமா பிடிக்கல, அதனால தான் இந்த மாதிரிலாம் பண்றாரு போல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான். ஆனா இதை கேட்கிற நம்ம அலெக்ஸ்க்கு ஒண்ணுமே புரியாது. அதுக்கப்புறமா தான் இவங்களுமே இவங்க அம்மா அப்பா கிட்ட இந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருந்திருப்பாங்க, இந்த மாதிரி ராபின் வந்ததுக்கு அப்புறமா தான் அமானுஷமான விஷயங்கள் எல்லாமே நடக்குது நம்ம வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு. பட் இதெல்லாம் கேட்கிற அவங்க பேரண்ட்ஸும் சுத்தமா நம்ப மாட்டாங்க. அட என்னமா நீ சின்ன பையன் மேல போய் தேவலாம் பழி போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அப்படியே கட் பண்ணக்கா அன்னைக்கு நைட் எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா கரெக்டா ஒரு ரெண்டு மணி போல ராபினோட வீட்டுக்கு முன்னாடி ஏகப்பட்ட கார்லாம் வந்து நிக்குங்க. இந்த சவுண்டு கேட்கிற நம்ம அலெக்ஸுமே என்னடா இது, இவங்க அம்மா தான் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்காங்களே, இன்னுமே டிஸ்சார்ஜ் கூட ஆகல, அப்படி இருக்க சமயத்துல யார் இவங்க வீட்டுக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டு இவங்களுமே அந்த இடத்துக்கு போய் பாக்குறாங்க. பட் இதே சமயத்துல அந்த இடத்துக்கு ஒரு லேடி வருவாங்க. சாரிமா நான் தப்பான இடத்துக்கு வந்துட்டேன் போல அப்படின்ற மாதிரி சொல்ல பயந்து போன நம்ம அலெக்ஸுமே அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துருவாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில அலெக்ஸோட அம்மாவுமே வீட்டு வேலையில வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா இந்த பக்கம் என்னடான்னா வீட்டுல ஒரு சில அமானுஷமான விஷயங்கள்லாம் நடக்கிற மாதிரி காட்டுவாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் நம்ம அலெக்ஸுமே பெண்ணை கூப்பிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நேற்று நைட் ஒரு ரெண்டு மணி இருக்கும், ராபினோட வீட்டுக்கு முன்னாடி நிறைய கார்ல வந்து நின்னுச்சு, நானும் யாரா இருக்குன்னு சொல்லிட்டு அங்க போய் பார்த்தாக்கா அங்க திடீர்னு ஒரு லேடி வந்தாங்க. ஆனா அவங்கள பார்த்து நான் பயந்து வந்துட்டேன். அது மட்டும் இல்லாம அவங்கள பார்க்கறதுக்கு ராபினோட அம்மா மாதிரியும் தெரியல. Because என் அம்மா சொல்லியிருக்காங்க ராபினோட அம்மாக்கு ஒரு இருபத்தொன்பது முப்பது வயசு கிட்ட இருக்கும் அப்படின்ட்டு. பட் நான் அங்க பார்த்த லேடிக்கு நடனா அந்த மாதிரி வயசு இருக்க மாதிரி தெரியல, அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. இதே சமயத்துல இந்த பக்கம் நம்ம ராபினும் வாய்டும் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா அவங்க ரூம்குள்ள உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு சமயத்துல ராபினுமே வாய்டு கிட்ட கேட்பான், உனக்கு எதாவது என்கிட்ட கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை கேட்கிற வாய்டுமே எனக்கு இந்த மாதிரி உன்னோட ஃப்ரெண்டு ராபி கிட்ட பேசணும்னு சொல்லி ஆசையா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ அப்படியா, சரி ஓகே, அப்ப நீ அவனை பார்க்கறதுக்கு ரெடியான்னு சொல்லிட்டு ராபினுமே கேட்பாப்ல. ஆ கண்டிப்பா நான் அவனை பார்க்கறதுக்கு ரெடி அப்படின்ற மாதிரி வாய்டுமே சொல்லுவான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராபினுமே என்ன பண்ணுவான் அப்படின்னாக்கா இருக்கக்கூடிய எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு வாய்டு கூட உட்காந்துக்கிட்டு ஏதோ ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருப்பான். இந்த சவுண்டு கேட்கிற நம்ம அலெக்ஸும் பெண்ணும் அந்த இடத்துக்கு வந்து பார்ப்பாங்க. உள்ள வந்து பார்த்தாக்கா அங்க இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாமே வந்து அங்கேயும் இங்கேயும் கலைஞ்சு போய் கிடக்குங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பதறிக்கிட்டே இவங்க இவங்க தம்பியை தேடும் போது அந்த பக்கமா உட்காந்துட்டு இருப்பானுங்க. என்னடா பண்றீங்க இங்க இருட்டுல அப்படின்னு சொல்லி இவங்க கேட்கும் போது, அது ஒன்னும் இல்லக்கா, என்ன வேற வந்துட்டு ராபினோட ஃப்ரெண்டான டாபி கிட்ட நான் பேசணும், அவங்கள பார்க்கணும் அப்படின்னாக்கா ராபின் தான் இந்த மாதிரிலாம் செய்ய சொன்னா அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அது மட்டும் இல்லாம வாயோட உடம்புல என்னடானா அதாவது முதுகு பகுதியில ஒரு சில டிராயிங்ஸ்லாம் வந்து அமானுஷமா வரையப்பட்டிருக்கும். இது எதுக்குடா வரைஞ்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி டிராயிங்ஸ் போட்டா மட்டும் தான் டாபி வந்து கண்ணுக்கு தெரியும் சொல்லிட்டு ராபின் சொன்னா, அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்ற மாதிரி வாய்டுமே சொல்லிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம அலெக்ஸுமே வாய்டு கிட்ட போய் கேட்பாங்க, எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, யார் அந்த டாபி, நீ எதுக்கு அவங்க கிட்ட பேசணும்னு சொல்லி நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது ராபின் கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துட்டு வாய்டு கிட்ட சொல்லுவான், நீ உன் அக்கா கிட்ட எதுவுமே சொல்லாத, சொன்னீங்கன்னா டாபி உங்ககிட்ட பேசாத அப்படின்ற மாதிரி. இதை கேட்கிற நம்ம வாய்டுமே அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா அப்படின்ற மாதிரி எந்த ஒரு உண்மையும் சொல்லாம விட்டுருவான். அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட் நம்ம வாய்டு என்ன பண்றான் அப்படின்னாக்கா தூக்கத்துல இருந்து எழுந்து வந்துட்டு அந்த வித்தியாசமான லைட் இருக்கக்கூடிய இடத்துல நின்னுகிட்டு யாருக்கிட்ட நின்று பேசுற மாதிரிலாம் வந்து காட்டுறாங்க. அதே சமயத்துல மறுநாள் காலையில நம்ம அலெக்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா வாய்டோட உடம்புல இருந்த அந்த டிராயிங்கை பார்த்தாங்க இல்லைங்களா, அதே மாதிரி கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ராபின் இந்த வீட்டுக்கு வரும்போது, அதாவது அந்த ட்ரீ ஹவுஸ்ல இருக்கும் போது மணல்ல வந்துட்டு ஒரு டிராயிங் வரைஞ்சு வச்சிருந்திருப்பான். இப்ப வீடுல ரெக்கார்டான வாய்டோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த டிராயிங்கும் அன்னைக்கு ராபின் வந்து வரைஞ்சு வச்ச அந்த டிராயிங்கும் சிமிலரா இருக்கு, இதுக்கு ஏதாவது மீனிங் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா இன்டர்நெட்ல வந்து சர்ச் பண்ணி பாக்குறாங்க. அப்படி சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் ஒரு சில அமானுஷமான விஷயங்கள்லாம் தெரிய ஆரம்பிக்குதுங்க. என்னடா இது அப்படி சொல்லி பார்த்தாக்கா இந்த மாதிரி சிம்பிள்ஸ்லாம் வந்துட்டு டீமனை வரவழைக்கிறதுக்கு உண்டான சிம்பிள்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறாங்க. அதுலயும் அதுல ஒரு மூணு கட்டம் இருக்கு. முதல் கட்டம் என்ன அப்படின்னாக்கா அந்த டீமன் யாரோட உடம்புல போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்குதோ அவங்க உடம்புல வந்து இந்த சிம்பிள் இருக்கணும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கோம். ரெண்டாவது அந்த டீமன் இவங்களுக்குள்ள வரணும்னு சொல்லிட்டு இவங்க முழுசா வந்து நம்பணும், இவங்க வந்து ஆசைப்படணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுலயும் மூணாவது என்ன அப்படின்னாக்கா யார் வர்ஜினா இருக்காங்களோ அவங்களோட ரத்தத்தை வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி போட்டு இருந்திருக்கும். இந்த விஷயத்தெல்லாம் வந்து இப்ப நம்ம அலெக்ஸுமே தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கவனிக்கிற நம்ம பெண்ணுமே வந்து அலெக்ஸை போட்டு கலாய்ப்பான், எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுல நீ மட்டும் வர்ஜினா இருக்க, அப்பனா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு உன்னதான் பலி கொடுப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில அலெக்ஸோட அம்மாவுமே கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்கும் போது ஒரு கத்தி நாடானா அப்படியே அந்த இடத்துல பறந்துகிட்டு மேல போற மாதிரி காட்டுவாங்க. அங்கேயும் சீன் கட் பண்ணாக்கா இந்த பக்கம் நம்ம ராபினுமே வாய்டு கிட்ட சொல்லிட்டு இருப்பான், இந்த மாதிரி நமக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நமக்காக அவங்க எல்லாருமே அங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, நீ உடனடியா என் கூட கிளம்பியோ அப்படின்ற மாதிரி வாய்டு கிட்ட சொல்ல, சரி ஓகே போலாம் அப்படின்ற மாதிரி வாய்டுமே ராபின் கூட கிளம்பி இப்ப ராபினோட வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே ராபினோட வீட்டுக்கு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அலெக்ஸ் வந்து பாத்துறாங்க. சோ பதறி போன அலெக்ஸுமே இவங்களை தடுக்கலாம் சொல்லிட்டு உடனடியா குடுகுடுன்னு சொல்லி ஓடுவாங்க. ஆனா அதுக்குள்ள இந்த ரெண்டு பசங்க நடனா வீட்டுக்குள்ளேயே போயிடுறாங்க. சோ வேற வழி இல்லாம நம்ம அலெக்ஸுமே வீட்டுக்குள்ளேயும் போயிடுறாங்க. வீட்டுக்குள்ள போய் பார்த்தாக்கா இந்த ரெண்டு பசங்களும் ஜாலியா உட்காந்து விளையாடிட்டு இருப்பானுங்க. சரி ஓகே வாங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்களை கூப்பிட்டுக்கிட்டு அலெக்ஸுமே அங்கிருந்து கிளம்பலாம்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு வெளில வரலான்ற மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. ஆனா அந்த ஒரு சமயத்துல அந்த வீட்டுக்குள்ள ஒரு லேடியை பார்ப்பாங்க. இது யாரா அப்படி சொல்லி பார்த்தாக்கா ஆனா நம்ம கேட்டுங்க. சோ இதை பாக்குற அலெக்ஸுமே நீங்க கேட்டானே ஓகே நீங்க ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்தீங்க, நீங்க எப்ப இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது ஒன்றும் இல்லம்மா நான் டிஸ்சார்ஜ் ஆயிட்டேன், சரியாயிடுச்சு எனக்கு எல்லாமே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓ அப்படியா, சரி ஓகேங்க டைம் ஆயிடுச்சு நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி அலெக்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ அவங்க தம்பியான வாய்டை மட்டும் கூப்பிட்டுக்கிட்டு அங்கேருந்து இவங்க வீட்டுக்கு வந்துருவாங்க. அப்படி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அலெக்ஸுமே அவங்க தம்பியான வாய்டு கிட்ட போய் கேட்பாங்க, நீ எதுக்கு ராபின் கூட அவங்க வீட்டுக்கு போன, யாரு கேட்ட நீ போன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஐயோ அக்கா நானும் சும்மாலாம் போல, அவங்க அம்மா வந்திருந்தாங்க அதனால தான் அவங்கள பார்க்கலாம் போயிருந்தேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அந்த கூடவே என்னடான்னா நீங்க எப்படி என்ன தத்தெடுத்து வளர்க்குறீங்களோ அதே மாதிரி தான் அவங்க அம்மாவுமே ராபினை தத்தெடுத்து வளர்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி விஷயத்த சொல்லுவான். இதை கேட்குற நம்ம அலெக்ஸ் வந்து தூக்கி வாரி போடும். டேய் நாங்க உன்னை தத்தெடுத்து வளர்க்குற விஷயம் வந்து எப்படி அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது ஒன்றும் இல்லக்கா, என்னோட உண்மையான குடும்பம் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க, ஸோ எனக்கு கரெக்டாக எதுவும் தெரியலக்கா அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஸோ இந்த இடத்துல நமக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னாக்கா இந்த வாய்டு தான் வந்து ஹண்டரா இருக்கான் அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியப்படுத்துறாங்க. அதனால தான் கேட்டுமே ஹண்டருக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி நமக்கு சொல்லாம சொல்றாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணக்கா அன்னைக்கு நைட் எல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது கிச்சன்ல ஏதோ சவுண்டு கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு அலெக்ஸோட அப்பாவுமே அந்த இடத்துக்கு போய் பார்ப்பாரு. அப்படி போன இடத்துல ஒரு லேப்டாப் வந்து ஆன் ஆயிருக்கிற விஷயத்த வந்து பார்ப்பாரு. சரி ஓகே யாரோ ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணாம போயிட்டு இருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு இவருமே ஷட் டவுன் பண்ணிட்டு போவாரு. ஆனா மறுபடியும் என்னடான்னா அந்த லேப்டாப் ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆயிடும். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இவருமே பார்த்துக்கிட்டு சரி ஓகே போய் படுக்கலாம் அப்படின்ற மாதிரி ரிவர்ஸ் கியர் போட்டு போயிட்டு இருப்பாரு. அந்த ஒரு சமயத்துல ஒரு கத்தி நடானா மேல இருந்து டபுக்கிட்டின்னு சொல்லி கீழே வந்து விழும். இதை பாக்குற இவருக்கு ஐயோ என்னடா நடக்குது இந்த வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியாது. இப்ப அப்படியே கட் பண்ணக்கா அன்னைக்கு நைட் நம்ம வாய்டுமே பொடி நடியா யாரோ ஒருத்தவங்க கையை பிடிச்சிக்கிட்டு கீழே இறங்கி வந்து நின்னுக்கிட்டு அந்த பச்சை கலர்ல எரிய லைட் முன்னாடி நின்று யார்ட்டையும் பேசிட்டு இருப்பான். என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா ஒரு வித்தியாசமான உருவம் அவன் பக்கத்துல நின்னுக்கிட்டு இந்த மாதிரி நீ எங்க கூட வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்போம். இந்த ஒரு சமயத்துல வாய்டுமே நான் ஹண்டர் கிடையாது, என் பேர் வாய்டு, நீங்க கூப்பிட்டு நான் ஏன் வரணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பான். அந்த ஒரு சமயத்துல இவனுக்கு பக்கத்துல நின்னுட்டு இருக்கக்கூடிய அந்த வித்தியாசமான உருவம் நாடானா இவனை கழுத்து நிச்சு குழப்பம்லாம் சொல்லி வரும்போது கரெக்டா அந்த ஒரு இடத்துக்கு இவனோட அப்பாவான அவருமே அந்த இடத்துக்கு வந்துருவாரு. வந்ததுக்கு அப்புறமா அவருமே வாய்டை கூப்பிட்டுக்கிட்டு மேல போயிடுவாரு. இப்ப அப்படியே கட் பண்ணக்கா மறுநாள் காலையில வாய்டும் ராபினும் அந்த ட்ரீ ஹவுஸ்ல உட்காந்து பேசிட்டு இருக்கிற மாதிரி அலெக்ஸ் வந்து பார்ப்பாங்க. சோ பதறி போன அலெக்ஸுமே உடனடியாக அங்க போய் பார்த்தாக்கா ராபின் அங்க இருக்க மாட்டான், வாய்டு மட்டும் இருப்பான். சரி ஓகே ராபின் எதுக்கு இங்க வந்தான், உங்ககிட்ட அவன் என்ன சொன்னா வாய்டு அப்படின்ற மாதிரி வாய்டை பார்த்து அலெக்ஸுமே கேட்பாங்க. அப்பன்னு பார்த்து வாய்டுமே இந்த மாதிரி நான் எல்லாத்துக்கும் தயாராயிட்டேன், இது எனக்கான நேரம் அப்படின்ற மாதிரி ராபின் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி வாய்டுமே சொல்லுவான். பட் இதெல்லாம் கேட்கிற அலெக்ஸுக்கு ஒண்ணுமே புரியல. Because இவங்க எதை பத்தி பேசுறாங்க யாரை பத்தி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவும் கிடையாது. இப்ப அப்படியே கட் பண்ணக்கா அன்னைக்கு ஈவினிங் நம்ம வாய்டுமே பாத் டப்ல உட்காந்து குளிச்சிட்டு இருப்பான். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல நாடானா ஏதோ ஒரு உருவம் அவனை தண்ணிக்குள்ள வந்து டபுக்கிட்டின்னு சொல்லிட்டு இழுத்துருவாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவனுமே தண்ணில இருந்து வெளில வந்துட்டு ரொம்ப நார்மலா இருப்பான். இப்ப அப்படியே கட் பண்ணக்கா அன்னைக்கு நைட் வந்து நம்ம அலெக்ஸும் அவங்க அப்பாவும் பேசிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த ஒரு சமயத்துல அலெக்ஸுமே சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்துட்டு வாய்டு இந்த அளவுக்கு தூங்கி நான் பார்த்ததே கிடையாது, என்ன இன்னைக்கு இவ்வளவு டயர்டா இருக்கானோ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவன் லாஸ்ட் ஒரு டூ டேஸ் வந்து சரியாவே தூங்கல, அதனால தான் நான் அவனுக்கு ஸ்லீப்பிங் டேப்லெட் கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பாவுமே சொல்லுவாரு. இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம வாய்டுமே தூக்கத்துல இருந்து எழுந்து அப்படி நடந்து வந்து அலெக்ஸோட ரூமுக்கு வரான். வந்தது மட்டும் இல்லாம தூங்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம அலெக்ஸை அந்த இடத்துல பறக்க விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில நம்ம அலெக்ஸோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே வெளில போயிட்டு வரோம் அப்படின்ற மாதிரி அவங்க அங்க இருந்து கிளம்பிடுவாங்க. சோ இப்ப வீட்டுல இருக்கிறது வந்து நம்ம வாய்டும் அலெக்ஸும் மட்டும் இருப்பாங்க. அந்த ஒரு சமயத்துல அலெக்ஸுமே யோசிப்பாங்க, என்னடா இது ரெக்கார்டான வீடியோ எல்லாத்தையும் வந்து நம்ம ஒரு ஒரு வாட்டி போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா ஏதோ தடங்கள் வருது, இந்த வாட்டி விட்டுறக்கூடாது, இன்னைக்கு எப்படியாவது போட்டு பார்த்தணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி பெண்ணை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருப்பாங்க. ஆனா பெண்ணு நாடானா இல்ல இல்ல இன்னைக்கு வர முடியாதனால எனக்கு வேலை இருக்கு, பெட்டர் நான் நாளைக்கு வரேனே நாளைக்கு பார்க்கலாமே அப்படின்ற மாதிரி அவாய்ட் பண்ணிடுவான். இதே சமயத்துல தான் கேட்டுமே வாய்டை தேடிக்கிட்டு அவங்க வீட்டுக்குள்ள வந்து வாய்டு இருக்கக்கூடிய ரூம்குள்ளேயும் போறாங்க. அப்படி போன கேட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, ஹண்டர் நீ தயாராயிட்டியா, நீ ரெடி ஆகிற வரைக்கும் நான் வெயிட் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணக்க இந்த பக்கம் கராஜ்ல இருந்து இது சவுண்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு அலெக்ஸுமே அங்க போய் பார்த்தாக்கா அங்க இருக்கக்கூடிய எல்லா டோரு விண்டோஸ்ன்னு சொல்லி எல்லாமே ஓபன் செய்யப்பட்டிருக்கோங்க. இது அப்புறம் எல்லாமே ஓபன் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அலெக்ஸுமே ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே அப்படி இப்படியும் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஒரு சமயத்துல இருக்கக்கூடிய எல்லா டோரு விண்டோஸ்ன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா வந்து க்ளோஸ் ஆக ஆரம்பிக்குது. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய கார் ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆகி அதுல இருந்து வந்த ஏர் பொல்யூஷன் ஆடானா கராஜ் முழுக்க புகையை கிளப்பி எதுவுமே கண்ணுக்கு தெரியாத மாதிரி மாத்தி விட்டுருது. சோ பயந்து போன நம்ம அலெக்ஸுமே உடனடியாக அந்த காரோட கண்ணாடியை உடைச்சி காருக்குள்ள ஏறி அந்த காரை ஆன் பண்ணி ரிவர்ஸ் கியரை போட்டு டோர் உடைச்சுக்கிட்டு வெளில வராங்க. இப்போ அப்படியே கட் பண்ணக்க இந்த பக்கம் நம்ம அலெக்ஸுமே அவங்க அம்மா அப்பா கிட்ட வந்துட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்றாங்க. இந்த மாதிரி வந்துட்டு கராஜ்ல நான் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே க்ளோஸ் ஆயிடுச்சு, கார் நாடானா சாவியே இல்லாம ஆன் ஆச்சு, அது மட்டும் இல்லாம கார்ல இருந்து வந்த புகையால என்னால சரியா மூச்சு விட முடியல, அதனால தான் நானுமே காரோட கண்ணாடியை உடைச்சி காருக்குள்ள ஏறி கார் எடுத்துக்கிட்டு கதவு உடைச்சுக்கிட்டு நானுமே வெளில வந்து தப்பிச்சு போனேன் அப்படின்ற மாதிரி நடந்த எல்லாத்தையும் சொல்லுவாங்க. பட் என்னதான் அலெக்ஸ் நடந்த எல்லாத்தையும் சொன்னாலுமே இதை கேட்கிற பேரண்ட்ஸ் நடனா சுத்தமா நம்ப மாட்டாங்க. அதுக்கு அப்படியே நேர்மாறா அலெக்ஸ்க்கு ஏதாவது ஆயிடுச்சோ பைத்தியம் ஆயிட்டாலோ அப்படின்ற மாதிரி இவங்க தப்பா நினைச்சுக்கிறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணக்கா மறுநாள் காலையில நம்ம அலெக்ஸுமே என்னடா இது இந்த வீட்டுல ஏதோ நடக்குது நம்மளை சுத்தி ஒண்ணுமே புரியலையே அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி குழப்பத்துல உட்காந்துட்டு இருப்பாங்க. அந்த ஒரு சமயத்துல அலெக்ஸோட அப்பாவுமே அந்த இடத்துக்கு வந்துட்டு பாப்பா நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணுமா கொஞ்சம் வரியா அப்படின்ற மாதிரி தனியா கூட்டிட்டு போயிடுவாரு. இதுக்கப்புறம் இந்த வீட்டுல நடனா நம்ம வாய்டும் அவங்க அம்மா மட்டும் தான் தனியா இருப்பாங்க. அப்படி தனியா இருக்கும்போது வாய்டோட அம்மாவுமே அவங்க ஃப்ரெண்டான டர்க்கி கிட்ட வந்து பேசிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு சமயத்துல கேட்டுமே இவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தது மட்டும் இல்லாம இப்ப வாய்டா இருக்கக்கூடிய ஹண்டரோட ரூமுக்கு வந்து போறாங்க. அதே சமயத்துல இந்த பக்கம் நம்ம வாய்டோட அம்மாவுக்குமே யாரோ ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள வந்த மாதிரி இருக்கு, ஏதோ சவுண்டு கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டே வருவாங்க. அந்த ஒரு சமயத்துல கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு உருவம் அந்த இடத்துக்கு வந்துட்டு இவங்கள அப்படி தூக்கி போட்டு சாவடிச்சிருதுங்க. அதே சமயத்துல இந்த பக்கம் நம்ம பென்னுமே அலெக்ஸோட வீட்டுக்கு வந்துட்டு அலெக்ஸ் சொன்னதால அந்த வீடியோ ரெக்கார்டரை வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், ப்ரூஃப் ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இவனுமே ப்ளே பண்ணி பார்த்துட்டு இருப்பான். அந்த ஒரு சமயத்துல இவனுக்கு பின்னாடி நின்றுட்டு இருக்கிற கேட்டுமே டக்குனு இவன் தலையை திருப்பி கழுத்து நிச்சு கொலை பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் கேட்டு என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா ஹண்டரை கூப்பிட்டுக்கிட்டு அவங்களுமே அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அதே சமயத்துல இந்த பக்கம் நம்ம அலெக்ஸும் அவங்க அப்பாவுமே வீட்டுக்கு வர அதே சமயத்துல இவங்க இந்த மாதிரி ஹண்டரை கூட்டிட்டு போறாங்களே, அதாவது வாயில கூட்டிட்டு போறாங்களே அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்த பாத்துறாங்க. சோ இதை கவனிக்கிற அலெக்ஸோட அப்பாவுமே நீ வீட்டுக்கு போமா, என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் போய் பாத்துறேன் அப்படின்ற மாதிரி இவரு நம்ம அலெக்ஸை வீட்டுக்கு அமிச்சிட்டு தன்னந்தனியா அவங்க வீட்டுக்கு போவாரு. இப்ப அப்படியே கட் பண்ணக்க இந்த பக்கம் நம்ம அலெக்ஸுமே அவங்களோட ரூமுக்கு போனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி வீடியோ ரெக்கார்டரை வந்து செக் பண்ணி பார்க்கறதுக்காக பென் வரேன்னு சொன்னானே வந்தானா இல்லையா இவன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. ஆனா அப்படி கால் பண்ணும்போது தான் இவங்க ரூம்குள்ள பென்னோட போன் வந்து ரிங் ஆகுற மாதிரி இவங்களுக்கு சவுண்ட் வந்து கேட்கும். என்னடா இது சவுண்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே சவுண்ட் வர திசை நோக்கி போய் பார்த்தாக்கா அந்த இடத்துல நம்ம பென் இறந்து போய் கிடப்பான். ஸோ பதறி போன நம்ம அலெக்ஸுமே நடந்த எல்லாத்தையும் வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லணும் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா பார்க்கறதுக்காக அந்த இடத்துக்கு போயிட்டு இருப்பாங்க. ஆனா அங்க போய் பார்த்தாக்கா அவங்க அப்பாவை எதுவும் கண்ணுக்கு தெரியாத ஒரு உருவம் நடானா தர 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 தந்து இழுத்துட்டு போயிட்டு இருக்கு. பட் இதை பாக்குற நம்ம அலெக்ஸுக்கு ஒண்ணுமே புரியல. சோ பயந்து போன நம்ம அலெக்ஸுமே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஒரு சமயத்துல கேட் நாடானா திடீர்னு அந்த இடத்துக்கு வந்துட்டு குடுகுடுன்னு ஓடி வராங்க இவங்களை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம அவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப ஆக்ரோஷமா வினோதமா கிட்டத்தட்ட பேய் மாதிரி இருக்காங்க அவங்க. எப்படியோ பயந்து பட நம்ம அலெக்ஸுமே கேட்டுக்கிட்டே தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படி அப்படி இப்படின்னு சொல்லி ஓடி வந்து பார்த்தாக்கா இந்த இடத்துல வந்து வாய்டு நின்றுட்டு இருப்பான். பயந்து பட நம்ம அலெக்ஸுமே வாய்டை பார்த்தா அடுத்த நொடியே நடனா டேய் இங்க என்னதானே நடக்குது சொல்லுங்கடா, டேய் யாரா சொல்லுங்கடா, வாடா இங்கிருந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரி பயத்தோட பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இவனாடானா எதுவுமே நடக்காத மாதிரி ரொம்ப கேஷுவலா நிற்பான். அந்த வாயும் திறக்க மாட்டான். அந்த ஒரு டைம்ல இவங்க இருக்கக்கூடிய இந்த ரூம்ல நாடானா ஏகப்பட்ட பேர் பேய் பிடிச்ச மாதிரி இவங்களை தொத்திட்டு வர மாதிரிலாம் இவங்க பார்ப்பாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க எல்லாருமே அலெக்ஸையும் சாவடிச்சு கொலை பண்ணிடுறாங்க. சோ இதோட இந்த இடத்துல இந்த படத்தை முடிக்கிறாங்க.